சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, யார் உன்னை விட்டு பிரிந்தாரோ, யாரிடம் நீ பேச வேண்டும் என்று ஏங்கி தவிக்கின்றாயோ, யாரை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, அவரே உன்னிடம் பேச வேண்டும் என்றால், அவரை உன்னை நேரில் வந்தும் சந்திக்க வேண்டும் என்றால், நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 3 முறை இரவு தூங்கும் முன் சொல். உன்னுடைய கண்ணீர் துளிகளை துடைக்கவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். நீ இவர்களை பிரிந்து மிகவும் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். அனைத்தையும் நான் அறிவேன். அவரே உன் வீட்டு வாசலில் வந்து நிற்பார். நீ உயிராக நேசித்து மதித்த உறவு சுயநலமாக வேறு ஒரு உறவுக்காக பிரிந்து சென்றதை நினைத்து அனுதினமும் நீ வருந்திக் கொண்டு இருக்கின்றாய் அல்லவா?
உன்னை விட்டு
இம்மந்திரத்தை உச்சரித்தால் அப்பா நான் உன்னை அவர்கள் செய்த தவறை அவர்களே உணர்ந்து உன் காலில் விழும்படி நான் செய்கின்றேன். சீரடியிலிருந்து நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. ஆம் மந்திரம் இதோ. ஓம் ஸ்ரீ சாய் பாரக பிரகமா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இம்மந்திரத்தை நீ உறங்கும் முன் 3 நாட்கள் 3 முறை உச்சரிக்க வேண்டும். அவ்வாறு உச்சரித்து வந்தால் நிச்சயம் உன்னை தேடி நீ விரும்பியவர் வருவார். நீ எந்த உறவை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாயோ அவ்வுறவே உன்னிடம் வந்து சேரும். அது நீ விரும்பும் நபராக இருக்கலாம், உன்னுடைய மனைவி கணவராக இருக்கலாம், உன்னுடைய குழந்தைகளாக இருக்கலாம், ஏதாவது நட்புகளாக உறவுகளாக இருக்கலாம். எவ்வுறவாக இருந்தாலும் இதை மட்டும் கடைபிடி. நிச்சயம் அவ்வுறவே உன்னை தேடி வரும். தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பும் கேட்கும். உன்னை பிரிந்து அவர்களும் இப்போது வருந்திக் கொண்டு தான் இருக்கிறார்கள். நீ உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தது போல மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.